மாஸ்கோ விமான நிலையத்தில் ட்ரோன் தாக்குதலால் வானில் வட்டமடித்த கனிமொழி கருணாநிதி எம்பி சென்ற விமானம். பல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கடந்த மே ஏழாம் தேதி பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டது. இதற்கிடையே பாகிஸ்தானில் இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் குறித்து வெளிநாடுகளுக்கு விவரிக்கும் வகையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் தலைவராக திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதியை ஒன்றிய அரசு அறிவித்தது. இந்த நிலையில் கனிமொழி கருணாநிதி தலைமையிலான எம்பிக்கள் குழு நேற்று இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரஷ்யாவுக்கு புறப்பட்டனர். இந்த நிலையில் கனிமொழி சென்ற விமானம் மாஸ்கோ விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாமல் தவித்தது தெரியவந்துள்ளது. ரஷ்யாவின் மாஸ்கோ விமான நிலையம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இதனால் மாஸ்கோ விமான நிலையத்தில் விமானங்கள் தரையிறங்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. சில மணி நேரம் உள்நாட்டு வெளிநாட்டு விமானங்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இதன் காரணமாக கனிமொழி கருணாநிதி எம்பி சென்ற விமானம் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்துள்ளது. பின்னர் நீண்ட நேரத்திற்கு பின் பத்திரமாக தரையிறங்கியது. சில மணி நேரம் தாமதத்திற்கு பின் கனிமொழி கருணாநிதி எம்பி சென்ற விமானம் பாதுகாப்பாக மாஸ்கோ விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இதன்பின் ரஷ்யாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் அனைத்து கட்சி எம்பிக்கள் குழுவினை வரவேற்று பத்திரமாக ஹோட்டலுக்கு அழைத்து சென்றனர். இந்த குழு அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுடன் இன்று இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாஸ்கோவில் ஆலோசனை நடத்த உள்ளனர். தொடர்ந்து லாத்வியா, ஸ்லோவேனியா, கிரீஸ், ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கும் கனிமொழி கருணாநிதி தலைமையிலான குழு பயணம் மேற்கொள்ள உள்ளது.